வணக்கம். இன்றைக்கு நாங்கள் கத்தரிக்காயில் சம்பல் ஒன்று தான் செய்ய போகிறோம். இந்த சம்பலை நாங்கள் வெளியில் வச்சு ஒரு கிழமை வரையும் சாப்பிடலாம், அவ்வளவு நல்லா இருக்கும். வாங்க நாங்கள் சம்பலை செய்கிறதுக்கு தொடங்குவோம். நான் இதில் அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கிறேன். நல்ல பிஞ்சு கத்திரிக்காயாக எடுத்திருக்கிறேன். 3 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கிறேன். பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறேன். 2 உள்ளி எடுத்திருக்கிறேன். அதை விட வேறு தனியாக கொஞ்சம் உள்ளியும் இஞ்சி ஒரு துண்டும் எடுத்திருக்கிறேன். இதை நாங்கள் இடித்து எடுத்துக்கொள்ள வேணும். முதல்ல எல்லாத்தையும் துப்புரவாக்கிட்டு கத்திரிக்காயும் வெட்டிட்டு நாங்கள் பொரித்து கொள்ளுவோம். அடுப்பில் எண்ணெய் சூடாகுது. முதல்ல கத்திரிக்காயை பொரித்து கொள்ளுவோம். கத்திரிக்காயை நல்ல மெல்லிய மெல்லிய துண்டுகளாக வெட்டி எடுக்க வேணும். கத்திரிக்காய் நல்ல பொன்னிறமாக பொரிய வேணும். எங்களோட கத்திரிக்காய் பொரிஞ்சிட்டுது. நாங்கள் எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துருவோம். கத்திரிக்காய் பொரித்து முடிஞ்சது. இப்போ நாங்கள் வெங்காயத்தை பொரித்து கொள்ளுவோம். வெங்காயம் பொரிஞ்சிட்டுது. எண்ணெயை வடிச்சிட்டு நாங்கள் எடுத்துக்கொள்ளுவோம். எல்லாத்தையும் எடுத்து எண்ணெய் வடிகிறதுக்கு ஒரு பேப்பரில் போட்டு தான் வைக்க வேணும். டிஷ்யூ அல்லது வெள்ளை பேப்பரில் போட்டு வச்சோம்னா சரி. இப்போ அதே எண்ணெயில் உள்ளியை பொரித்து கொள்ளுவோம். உள்ளி பொரிஞ்சிட்டுது. இதையும் நாங்கள் எண்ணெயை வடித்து எடுத்துருவோம். பச்சை மிளகாயையும் நாங்கள் இதே எண்ணெயில் போட்டு பொரித்து கொள்ளுவோம். நல்லா பொரிய தேவையில்லை, பச்சை நிறம் இருக்கிற மாதிரி பொரிஞ்சு தண்டால் காணும். பொரிஞ்சிட்டது நாங்கள் எடுத்துருவோம். கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலையும் எண்ணெயில் போட்டு எடுத்துருவோம். சம்பலுக்கு தேவையான எல்லாத்தையும் நாங்கள் பொரித்து எண்ணெயை வடிய வச்சிருக்கிறோம். இனி நாங்கள் சம்பலை தயார் செய்து கொள்ளுவோம். அடுப்பில் பாத்திரம் ஒன்று வச்சிருக்கிறேன். இதில் நாங்கள் எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கொள்ளுவோம். 3 மேசக்கரணி அளவுக்கு விட்டுக்கொள்ளுவோம். ஏற்கனவே நாங்கள் பொரிச்ச எண்ணெய் இருக்குதானே, அதை விட்டுக்கொள்ளுவோம். இப்போ இதில் நாங்கள் இடித்து வச்சிருந்த இஞ்சியையும் உள்ளியையும் சேர்த்துக்கொள்ளுவோம். சேர்த்து பொன்னிறமாக வரும் வரையும் பொரித்து எடுத்துக்கொள்ளுவோம். அடுப்பை மெல்லிய நெருப்பில் வச்சு பொரிக்க வேணும், இல்லாட்டி கருகி போயிடும். இப்போ நான் இதில் கொஞ்சமாக கருவாப்பட்டை சேர்த்துக்கொள்கிறேன். நான் ஒரு துண்டு கருவாப்பட்டையை கையால் கசக்கிட்டு போட்டிருக்கிறேன். இஞ்சியும் உள்ளியும் பொரிஞ்சிட்டுது. இப்போ நான் இதில் இடித்த தனி மிளகாய் போட்டுக்கொள்கிறேன். 3 தேக்கரண்டி போட்டுக்கொள்கிறேன். இந்த சின்ன கரண்டியால் 3 கரண்டி போட்டுக்கொள்ளுவோம். அரை கிலோ கத்திரிக்காய்க்கு இந்த 3 கரண்டி அளவாக இருக்கும். இந்த மிளகாயை போட்டுட்டு நாங்கள் அடுப்பை நிப்பாட்டிட வேணும், இல்லாட்டி எங்களுடைய இந்த மிளகாய் கருகி போயிடும். நான் அடுப்பை நிப்பாட்டிட்டேன். இனி நாங்கள் எங்களோட பொரியல்களை சேர்த்துக்கொள்ளுவோம். முதல்ல நான் கத்திரிக்காயை சேர்த்துக்கொள்கிறேன்.
அடுத்ததாக நாங்கள் பொரித்து வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கொள்ளுவோம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்ளுவோம். அடுத்ததாக உள்ளியை சேர்த்துக்கொள்ளுவோம். கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ பொரித்து வச்சிருந்த எல்லாமே நாங்கள் சேர்த்துட்டோம். இதில் கடுகு தூள் எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் நாங்கள் அரை தேக்கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கொள்ளுவோம். அடுத்ததாக மிளகுத்தூள் சேர்த்துக்கொள்ளுவோம். எங்களோட உரைப்புகளுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளலாம். நான் இதில் அரைக்கரண்டி தான் மிளகுத்தூள் சேர்த்துக்கொள்கிறேன். உப்புத்தூள் சேர்த்துக்கொள்ளுவோம். கையால் சேர்த்தோம்னு சொன்னால் எல்லா இடமும் பரவலாக பிடிக்கும். அடுத்ததாக இதில் விநாயகரி சேர்த்துக்கொள்ளுவோம். 2 மேசக்கரண்டி அளவு விநாயகரி சேர்த்தோம்ன்றால் காணும். ஒரு மேசக்கரண்டி அளவுக்கு சீனி சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் அடுப்பை மெல்லிய நெருப்பில் வச்சுட்டு இதை ஒருக்கா கலந்து விட்டுருவோம். ஒரு 30 செகண்ட் அளவுக்கு அடுப்பு எரிஞ்சால் காணும். அதுக்கும் மெல்லிய நெருப்பில் எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கலந்து விட்டோம்னா எங்களோட சுவையான கத்தரிக்காய் சம்பல் தயார். இந்த சம்பலை இப்படியே கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு ஒரு போத்துள்ள போட்டு எடுத்து வெளியில் வச்சோம்னு சொன்னால் ஒரு கிழமைக்கு சம்பல் அப்படியே இருக்கும். நாங்கள் சாப்பிடலாம். அவசரத்துக்கு கறி எழுதும் சரியில்லையாண்டா இந்த சம்பலை கொஞ்சம் எடுத்து வச்சு கொண்டு சாப்பிட்றலாம். இந்த சம்பலை இன்றைக்கு சாப்பிட்றத விட நாளைக்கு நாளண்டைக்கு அப்படி வச்சு சாப்பிட்டால் இன்னும் நல்லா சுவையாக இருக்கும். இந்த கத்தரிக்காய் எல்லாமே நல்லா ஊறி இருக்கும். கத்தரிக்காய் சம்பல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kilinochchi கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். நீங்களும் இது போல் கத்தரிக்காய் சம்பல் செய்து சாப்பிடுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை மிக்க நன்றி, வணக்கம்.